ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா திருக்கோஷ்டியூர்ல நடைபெறக்கூடிய மாசி தெப்ப திருவிழாவை பத்தின ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். இந்த பதிவுல பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நம்மளோட வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய, அதாவது நினைத்த காரியம் நிறைவேறதுக்கு அங்க கோவில்ல இருந்து ஏற்றி வச்சிருந்த விளக்குல இருந்து ஒரு விளக்கை எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த வேண்டுதல் அடுத்த வருடம் மாசி மகத்துக்குள்ள நடைபெறுங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த வேண்டுதலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே நிறைவேறாத சில விஷயங்கள் இருக்கும். அதாவது தடைகள் இருக்கலாம், நம்ம காரியங்கள்ல ஏதாவது தடைகள் இருக்கலாம். உதாரணமா பார்த்தீங்கன்னா குழந்தை பேர்ல தடை இருக்கலாம், திருமண தடை இருக்கலாம், வேலை கிடைக்கிறதுல தடை இருக்கலாம், இல்லை சில விஷயங்கள் சொத்துக்கள் வாங்குறதுலையோ வீடு கட்டுறதுக்கு, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தடைகள் நம்ம வாழ்க்கையில இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கடவுளிடத்துல தான் நம்ம கோரிக்கையை வைப்போம். அப்படி நிறைவேற்றக்கூடிய ஒரு திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மாசி தெப்ப திருவிழா தான். அதுவும் இந்த சௌமிய நாராயண பெருமாள் கோயில், அதாவது திருக்கோஷ்டியில இருக்க சௌமிய நாராயண பெருமாளை நினைச்சு நம்ம இந்த ஒரு விளக்கை எடுத்துட்டு வந்து வீட்டுல வழிபடுறதுனால நம்மளோட கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும். திருக்கோஷ்டியூரோட பெயர் காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது திருனா மூன்றுன்னு அர்த்தம். அதாவது மூன்று கடவுள்களும் இந்த கோவில்ல கலந்து ஆலோசிச்சதா, அதாவது பிரகலாதனோட தந்தையான இரண்யகசுவை அழிக்கிறதுக்காக அந்த கோவில்ல கலந்து ஆலோசனை நடத்தின இடத்தை தான் நம்ம திருக்கோஷ்டியூருங்கிற பெயர் வந்தது. இந்த ஸ்தலம் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்துல இந்த கோவில் இருக்கு. திருக்கோஷ்டியூருங்கிற ஸ்தலம் இருக்கு. அதாவது திருப்பத்தூர்ல இருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு நமக்கு. இந்த திருவிழா எப்ப நடக்கும் அப்படின்னா மாசி மாத தெப்ப திருவிழா நடக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் இணைஞ்சிருக்கிற நாள்ல தான் இந்த திருவிழா நடக்கும். அந்த நாள்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கும், உதாரணமா பார்த்தோம் அப்படின்னா நமக்கு திருமண தடை இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏற்கனவே தெப்பத்துல வந்து நிறைய விளக்கு ஏற்றி வச்சிருப்பாங்க. அந்த விளக்குல இருந்து ஒரு விளக்கை வளர வச்சு அந்த விளக்கை எடுத்துக்கோங்க. சப்போஸ் நமக்கு இன்னொரு வேண்டுதல் இருக்கு, எனக்கு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி வீடு கட்டுறதுல தடை இருக்கு அப்படின்னா அந்த சௌமரிய நாராயண பெருமாளை நினைச்சிட்டு இன்னொரு விளக்கை, அதாவது நம்மளோட வேண்டுதலுக்கு ஒவ்வொரு கோரிக்கைக்கும் ஒவ்வொரு விளக்கு எடுத்துக்கணும். அதை விளக்க வளர வச்சுட்டு அந்த விளக்கை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இது மாதிரி நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கை எடுத்துட்டு அந்த விளக்கை வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு மஞ்சள் துணியில வந்து அந்த விளக்கை வச்சு நல்லா முடிச்சு போட்டு பூஜை அறையில ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. அதாவது இப்ப வீட்டு திருமண தடை அகலணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மஞ்சள் துணியில அந்த விளக்கை வச்சு தனியா வச்சிருங்க. இப்ப வீடு கட்டணும்னு நினைக்கிறோம்னா அதுக்கு ஒரு விளக்கு எடுத்துருக்கோம்னா அதையும் ஒரு மஞ்சள் துணியில கட்டி தனியா வச்சுக்கோங்க. ரெண்டையும் வித்தியாசம் தெரியிற மாதிரி நம்ம ஒரு பாக்ஸ்ல போட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரே ஒரு பாக்ஸ்க்குள்ள ஒரு மஞ்சள் துணியில கட்டின ரெண்டு விளக்கையும் சேர்த்து வச்சுட்டு ஒவ்வொரு நம்மளால எப்ப முடியுமோ அப்போ வரைக்கும் நம்ம அந்த சௌமிய நாராயண பெருமாளை நினைச்சிட்டு அந்த விளக்குக்கு தீபாராதனை காமிச்சு நம்ம முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமைகள்ல கூட நம்ம இல்லை பௌர்ணமி தினங்கள்ல கூட அந்த விளக்குக்கு வந்து தீபாராதனை காமிச்சு நம்ம வேண்டுதல் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு அடுத்த மாசி தப்ப திருவிழாக்குள்ள இந்த வேண்டுதல் நிறைவேறிடும். அப்படி நிறைவேறினதுக்கு அப்புறம் நம்ம கோரிக்கை நிறைவேறினதுக்கு அப்புறம் அந்த விளக்கை எடுத்துட்டு போய் அடுத்த மாசி மகத்துல நம்ம வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா அந்த தெப்ப திருவிழால விளக்கை வந்து வச்சு அதே விளக்கோட சேர்த்து நம்ம ஒரு 4 விளக்கோ, அதாவது மொத்தமா வந்து ஒத்தப்படையில 4 விளக்கு அல்லது 9 5 விளக்கு அல்லது 9 விளக்கு அந்த விளக்கோட சேர்த்து இப்போ 9 விளக்கு ஏத்துறோம்னா ஏற்கனவே எடுத்துட்டு வந்த விளக்கு 1 பிளஸ் நம்ம 8 விளக்கு ஏத்தி நம்ம வழிபடுறதுனால நமக்கு வந்து அது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது நிறைய காலம் காலமா நடந்துகிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இப்ப 2 விளக்கு எடுத்துட்டு வந்திருந்தோம் அப்படின்னா அந்த விளக்குக்கு தனியா ஒரு இதே மாதிரி 9 விளக்கோ 5 விளக்கோ சேர்த்து இந்த விளக்கோட சேர்த்து நம்ம ஏத்தி விட்டுறணும். அதாவது ஏற்கனவே நம்ம திருமண தடைக்கு ஒரு விளக்குனா அப்ப அந்த ஒரு விளக்கு பிளஸ் ஒரு கூட 8 விளக்கோ சேர்த்து 9 விளக்கு. வீடு கட்டுறது நிறைவேறிடுச்சு அப்படின்னா நமக்கு அந்த விளக்கோட சேர்த்து கூட 8 விளக்க சேர்த்து ஒரு 9 விளக்கா இந்த மாதிரி, அதாவது ஒற்றைப்படையில 3 விளக்கு கூட ஏத்தலாம், 5 விளக்கு, 7 விளக்கு, 9 விளக்கு, நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த விளக்கு வந்து நெய் விட்டு நம்ம ஏற்றி அந்த வேண்டுதலை நிறைவேற்றிக்கணும். இந்த நாள்ல பார்த்தீங்க அப்படின்னா கோவில்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த பௌர்ணமி எப்போ எடுக்கணும் அப்படின்னா பௌர்ணமி இரவுல எடுக்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ வந்து நம்ம பௌர்ணமி நட்சத்திரம் எப்போ வருது, அந்த நாள் தொடங்குற நேரம் எப்போ, மகம் நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கிறது எப்போங்கிறத பத்தி பார்த்துடலாம். இப்போ மாசி மகம் நட்சத்திரம் தொடங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 5 இரவு 9:30 இருந்து மார்ச் 7 காலை 12:05 வரைக்கும் நமக்கு இருக்கு. அதாவது நேரத்துல பாத்தீங்கன்னா மகம் நட்சத்திரமும் இருக்கணும், நமக்கு பௌர்ணமி இணைஞ்சு இருக்கணும். பௌர்ணமி திதி தொடங்குற நாள் பாத்தீங்க அப்படின்னா மார்ச் 6 தொடங்குது. காலை 4:17, அதாவது மாலை 4:17 தொடங்கி மார்ச் 7 மாலை 6:10 வரைக்கும். அதாவது நமக்கு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு மார்ச் 6ஆம் தேதி முழுமையாவே பௌர்ணமி நமக்கு இருக்கு. பௌர்ணமி இரவுல எடுக்கிறது நல்லது அப்படிங்கிறதுனால மகம் நட்சத்திரமும் 7ஆம் தேதி வரைக்கும் நமக்கு இருக்கு. அதனால நம்ம எடுக்கக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 6ஆம் தேதி மாலையில இருந்து நம்ம காலை வரைக்குமே அந்த மறுநாள் வரைக்குமே நமக்கு இருக்கு. இரவு நேரத்துல அந்த தெப்ப திருவிழா நடக்கும் போது எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். நம்ம எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறும்.
மார்ச் 6ஆம் தேதி மாலை 4:17, அப்போ 6 மணிக்கு மேலே நம்ம எடுக்க ஆரம்பிக்கலாம். மாலை மார்ச் 6ஆம் தேதி 6 மணிலேருந்து நம்ம, அதாவது பௌர்ணமி தொடங்குனதுக்கப்புறம் நிலவு வந்ததுக்கப்புறம் இந்த வேண்டுதலை நம்ம விளக்கை எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட கோரிக்கை அடுத்த வருடத்துக்குள்ள கண்டிப்பாக நிறைவேறுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.